இந்த பூர்வ ஜென்மம், மறுபிறவி, இந்த விஷயங்களை நம்பக்கூடியவர்கள் ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் அதுல எல்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு.
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன்.
என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறப்பலாம் இது ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு, இது ஒரு மறுபிறவி அப்படின்னு நீங்கள் சிலிர்த்து போன சம்பவங்கள்லாம் என்னெல்லாம் உண்டு?
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா? சொர்க்கத்திலையும் ஜோடி மாறாம தெரியுதுங்களே. இது எந்தம்மா? நம்ம அம்மா சொர்க்கத்திலையும் மேக்கப் போடியே தெரியுது பாரு.
எங்கள் வீட்டில் ஜாக்கின்னு ஒரு பெட்டு வச்சுருந்தோம், டாக் வச்சுருந்தோம்.
என்னன்னு ஐயோ ஐயோ ஏன்னா சொல்றேன் முதல்ல அவனும் பழக்கம் எனக்கு.
ரொம்ப ஒரு பன்னெண்டு வருஷமாக எங்கள் கூடவே இருந்தாருங்க சார். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ட்ரீட்மெண்ட் பண்ணியும் இறந்துட்டார் அவர்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
சேம் கலரில் ஒரு டாக் வீட்டுக்கு அவராக வீட்டுக்கு வராரு. என் ஜாக்கி நான் இல்லை, என் பாப்பாவை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே திரும்ப வந்திருக்கான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அந்த கோயிலுக்குள்ள போகும்போது எனக்கு வந்து ஒரு எங்க ஏற்கனவே வந்திருக்கோம்ல, நான் என்ன அறியாமே அழறேன்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
நானே வேற மாதிரி அங்க உள்ள நிக்கிற மாதிரி, என் கூட வேற யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரியும் அப்படி தோணுது எனக்கு. அதுல அதுல
பின்றியடா எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
ரொம்ப எனக்கே அந்த நேரத்துல வந்து உடம்பெல்லாம் சிலுக்குது.
நீங்களே அதுக்குள்ள இருக்கீங்க.
ஆமா, ஒரு ஒரு பிரின்ஸ் வீட்டு பொண்ணு எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கு. இதுதான் உண்மை.
உங்க பேர் என்னவா இருந்திருக்கும்?
என்னோட பேர் வந்து சாந்தகுமாரின்னு இருந்தது.
சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
நீளமான முடி. நான் அழுதுலாம் அழுதுருக்கேன். எனக்கு நீளமான முடி இருந்துச்சு, என்னை வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க, அதனால நான் என் முடியை வந்து கட் பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு இப்பவும் எனக்கு முடி வச்சுக்க பிடிக்கல.
சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, நிறுத்துற அவனை.
இப்ப நீங்க வந்து சாந்தகுமாரி.
ஆமா.
அவருடைய பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அவர் பேர் வந்து கார்கோடகன் ஞாபகம் இருக்கு.
கார்குழ.
ஆமா, கார்கோடகன்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஒரு சண்டையில பாம்பு போட்டு இந்த கால் போச்சு. இது I was a Russian soldier.
கால் மரத்து போறதுக்கான ரீசன் வந்து போன பிறவில குண்டடிப்பட்டதுடைய தொடர்ச்சி நினைக்கிறீங்க?
தொடர்ச்சி.
இப்போ இந்த வார்ஃபீல்டு தவிர உங்களுக்கு வேற என்ன மெமரி இருக்கு முன் முன்ஜென்மம் பத்தி?
தப்பு பண்ணிட்டீங்க சிவாஜி, உங்களை ஏதாவது பண்ணணும். எவ்வளவு பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, திருப்பி கொடுத்துடணும். நான் ரொம்ப சென்சிட்டிவ், என்னால் தாங்கிக்க முடியாது.
நான் நினைச்சு ஒரு நாள் ரொம்ப தியானத்துல இருந்து நான் கேட்கும்போது உன்னோட பிறவியை நான் சொல்கிறேன்.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
என்னோட ஆத்மா ஆவி அப்படி தனியா வெளியில போகுது. என்னுடைய உருவங்கிறது பார்த்துட்டே இருக்குது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஒரு ரெண்டு பக்கமும் பசுமையான சோலை, அது வழியா அது போயிட்டே இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஒரு லெமன் கலர்ல இருக்கிற ஹைட்டு, நல்ல முடி வளர்க்கு இந்த பொண்ணு நீ பாரு, இது நீ தான் பூர்வ ஜென்மம்.
பாரா என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு, நீங்க ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
மறுபடியும் பாரா.
ஒரு அரசியலங்குமாரியா நீ பிறந்தது உண்மை. வீரம், தர்மம், கருணை, தெய்வங்களோட இருந்த
பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
அவராக சில முடிவெடுத்து சில பேரை கொன்னுட்ட வாழ்வீச்சுல. அப்ப அந்த வாழ்வீச்சு சண்டை போடுறத நான் பாக்குறேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
யார் சொன்னா உங்களுக்கு?
எனக்கு ஒரு குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. நான் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது என்னுடைய ஆவி. அந்த குரல்
மச்சான், என் ரூட் கிளியரா? இனிமேல் நீங்க தீபாவளி கொண்டாடலாம் சரி, கொண்டாடலாம் சரி. என்ன
ஏமாள்ற என் கண்மணி, நீ பல ஜென்மங்களா பட்ட கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏன்னா நீ செஞ்ச தவறு செலுத்த.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
படர்ந்த இடம், அதுல நிறைய மரங்களா இருக்கு. அதுல நான் ஒரு மரமா இருக்கேன்.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
நான் மட்டும் ஒரு எண்பதுல இருந்து நூறு வருஷம், எனக்கு கரெக்டா தெரியல, எண்பதுல இருந்து நூறு வருஷம் தனிமையா இருக்கேன் அந்த இடத்துல. நான் மட்டும்தான்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இருக்கேன்.
வேற மரத்துல வெட்டிட்டாங்க,
எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. நான் மட்டும்தான் தனிமையா இருக்கேன்.
நீங்க என்ன மரமா இருந்திருக்கீங்க?
அது அந்த பைன் ட்ரீ சொல்லுவாங்களே, தமிழ்ல எனக்கு தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்ல, எல்லா பைன் மரத்தையும் வெட்டிட்டாங்க. நான் மட்டும் தனி மரமா இருந்தேன் ஒரு எண்பது வருஷம் கிட்டத்தட்ட. சோ
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
ஒரு பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நான் அந்த பொருளை வந்து என்னோட லெஃப்ட் ஹேண்ட்ல தான் வாங்குவேன்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
நான் வந்து ஒரு இளவரசியா இருந்தாலும் என் முன்னாடி எல்லாரும் கொண்டு வந்து.
நீங்களும் இளவரசி தானா?
ஆமா.
அது
என்னடா உங்களை போலீஸ்ல சொல்றேன், பின்ன மாத்தி மாத்தி வெறுப்பேத்துறீங்க.
வேளிர் பரம்பரையில வந்து அதிகமா மன்னர் மன்னரா பிறந்திருக்க. உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
காலில் வலி இருக்குன்னா நான் ராணுவ வீரர். அவருக்கு தனிமை வலி இருக்கு. அவருக்கு என்னன்னா நான் மரம்.
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்.
முற்பிறவியில மன்னரா இருந்தா மரமா இருந்தாலாம் எப்படி சொல்லுவீங்கன்னு தான் தெரியல.
ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அந்த பயத்தையும் அந்த எண்ணத்தோட தீவிரத்தையும் அதிகப்படுத்தினாக்கா அவங்க அஞ்சு வயசுக்கும் போகலாம், ஒரு வயசுக்கும் போகலாம், முன்ஜென்மத்துக்கும் போகலாம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
தெய்வ நம்பிக்கை இருக்கு, தெய்வத்தை நம்புறீங்க. அந்த ஏக்கத்துல தான் நம்ம இங்க நடந்துகிட்டு இருக்கோம், வாழ்றோம், பேசுறோம், எல்லாமே செய்யறோம். இந்த பிரபஞ்சத்தையும் நம்புறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிறவி மட்டும் நாங்க சொல்றது போய் கற்பனை நீங்க எப்படி சொல்ல முடியும்?